வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அருமையான புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா அலச போறோம். டாக்டர் வெயின் டபிள்யூ டயரோட எவ்ரிடே விஸ்டம் ஃபார் சக்சஸ்.
ஆமா, இது வந்து ஒரு சாதாரண கதை புத்தகம் இல்ல. இதுல நூத்துக்கணக்கான ஞான துளிகள் இருக்கு. ஒவ்வொன்னும் ஒரு வைரம் மாதிரி. அதுல இருந்து எதை எடுக்கிறதுன்னே ஒரு குழப்பம் வரும்.
அதான். சோ இன்னைக்கு நம்மளோட நோக்கம் அதுல இருக்கிற மிக முக்கியமான முத்துக்களை உங்களுக்காக கோர்த்து கொடுக்கறது தான். இது வெறும் ஒரு புத்தக அறிமுகம் மட்டும் இல்ல. இந்த புத்தகத்துல இருக்கிற கருத்துக்கள் எல்லாம் ம், ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்கு.
கரெக்ட். ஒரு சங்கிலி மாதிரி. நம்ம எண்ணங்களை மாத்த ஆரம்பிச்சா நம்ம வெற்றிய பாக்குற கண்ணோட்டம் மாறும்.
அது மாறும்போது நம்மளோட பற்றுதல் தானா குறையும்.
இது எல்லாம் சேர்ந்தா ஒரு விதமான பிரபஞ்ச சக்தியோட நம்மால இணைய முடியும். வாங்க, இந்த பயணத்தை முதப்படியிலிருந்து தொடங்குவோம்.
சரி, வாங்க முதல் விஷயத்துக்குள்ள போலாம். அதாவது நம்ம எண்ணங்கள் தான் நம்ம உலகம்னு சொல்றாரு ஆசிரியர். இது கேட்கறதுக்கே ஒரு பக்கம் கொஞ்சம் பயமாவும் இருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு பெரிய சக்தி நம்ம கையில இருக்கிற மாதிரியும் இருக்கு.
ஆமா.
அவர் சொல்ற ஒரு வரி, நீங்க உங்க எண்ணங்களை உருவாக்குறீங்க, உங்க எண்ணங்கள் உங்க நோக்கங்களை உருவாக்குது.
அப்புறம் உங்க நோக்கங்கள் உங்க யதார்த்தத்தை உருவாக்குது.
ஆமா, இதுதான் எல்லாத்துக்கும் அஸ்திவாரம்.
இது கேக்குறதுக்கு ஒரு தத்துவ மாதிரி இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில ம் ஒரு நல்ல கேள்வி.
எப்படி?
நிறைய பேர் சந்தோஷத்தை எங்க தேடுறாங்க? வெளிய.
ஒரு நல்ல வேலை, நிறைய பணம், இல்ல மத்தவங்களோட அன்பு, இப்படி.
ஆமா, அது இயல்பு தானே.
ஆனா ஆசிரியர் இது ஒரு அடிப்படை தவறுன்னு சொல்றாரு. அவர் வார்த்தைகள்லயே, மகிழ்ச்சி என்பது நீங்கள் இருக்கும் ஒரு நிலை, அது நீங்கள் சிந்திக்கும் விதத்திலிருந்து வருகிறது.
ஓகே, யோசிச்சு பாருங்க. ஒரே மழை தான் பெய்யுது.
ம்.
ஒருத்தர் ஐயோ இன்னைக்கு பிளான் எல்லாம் வீணா போச்சேன்னு சோகமா இருக்காரு.
ம்.
இன்னொருத்தர் அப்பாடா சூப்பரா மழை பெய்யுது, ஒரு கப் காஃபியோட ரசிக்கலான்னு சந்தோஷமா இருக்காரு. இங்க மழை மாறல.
ஆனா அத அவங்க பார்க்கிற விதம் அவங்களோட உணர்ச்சியை மாத்துது.
அதேதான், அதுதான் பாயிண்ட். கோபம், மன அழுத்தம் இதெல்லாம் மத்தவங்க நமக்குள்ள திணிக்கிறது இல்ல, நாம தான் அதை உருவாக்கிக்கிறோம்.
இது நம்மை கட்டுப்பாட்டை பற்றிய ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு வருது.
ஆமா, கண்ட்ரோல்.
நம்மால கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை பத்தி கவலைப்பட்டு நம்ம சக்தியை வீணாக்குறோம்.
தினமும் நடக்குது இது.
ஆசிரியர் சொல்றது ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஒன்று, உங்களிடம் கட்டுப்பாடு இருக்கிறது அல்லது இல்லை. இருந்தா கட்டுப்பாட்டை எடுத்துக்கோங்க. இல்லனா கவலையில உங்க ஆற்றலை வீணாக்காதீங்க.
இது கேட்டு சிம்பிளா இருந்தாலும் பழக்கப்படுத்திக்க ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா. ஆனா பழகிட்டா வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். இதே மாதிரி தான் நம்மளோட திறமைகளை பத்தியும் நாமளே ஒரு வட்டம் போட்டுக்கிறோம்.
எனக்கு கணக்கு வராது, என்னால தனியா ஒரு பிசினஸ் பண்ண முடியாதுன்னு.
ஆமா, நாமளே நமக்கு ஒரு கதையை சொல்லிக்கிறோம். ஆசிரியர் சொல்றாரு, உங்கள் வரம்புகளுக்காக நீங்கள் வாதிடும்போது உங்களுக்கு கிடைப்பது உங்கள் வரம்புகள் மட்டுமே.
வாவ்!
அதாவது உங்களால முடியாதுன்னு நீங்க ஆணித்தரமா நம்பி அதுக்காக வாதாடினீங்கன்னா பிரபஞ்சம் சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிரும். நீங்க முயற்சி கூட பண்ணி பார்க்க மாட்டீங்க.
சரி, அப்ப முதல் படி நம்ம மனசுக்குள்ள நாமளே உருவாக்குன அந்த தடைகளை உடைக்கிறது தான்.
எக்ஸாக்ட்லி.
ஓகே, அப்போ நம்ம எண்ணங்களை கட்டுப்படுத்துறது இது எதுக்கு? வெற்றி அடையதுக்கு இல்லையா? ஆனா இங்க தான் ஒரு ஒரு பெரிய ட்விஸ்ட் வைக்கிறாரு. அந்த வெற்றிங்கிற வார்த்தையோட அர்த்தத்தையே கேள்விக்குள்ளாக்குறாரு. அவர் சொல்ற ஒரு உவமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வெற்றியை துரத்துவது என்பது ஒரு கையளவு தண்ணீரை இறுக்க முயற்சிப்பது போன்றது.
நீங்கள் எவ்வளவு இறுக்குகிறீர்களோ அவ்வளவு குறைவான தண்ணீர் தான் கிடைக்கும்.
ஆமா, இது ரொம்ப ஆழமான வரி.
இதுல ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு இருக்கு. நாம வெற்றி அடையணும்னா அத பத்தின நினைப்பே விட்டுறணும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆனா அது எப்படி சாத்தியம்? இன்னைக்கு உலகத்துல இலக்கு இல்லாம எப்படி முன்னேற முடியும்?
இதுதான் ஆசிரியர் உடைக்க நினைக்கிற முதல் தடை. வெற்றிங்கிறது நீங்க அடையிற ஒரு பொருள் இல்ல, ஒரு பதவி இல்ல, அது நீங்க வாழ்ற விதம்னு சொல்றாரு.
வாழ்ற விதமா?
ஆமா, அவர் மொழியில சொல்லணும்னா வெற்றிக்கு எந்த பாதையும் இல்லை. வெற்றி என்பது உங்கள் முயற்சிகளுக்கு நீங்கள் கொண்டு வரும் ஒரு உள் மனப்பான்மை. அதாவது நீங்க செய்யற வேலைய சந்தோஷமா முழு ஈடுபாட்டோட செஞ்சா அந்த செயல் செய்யற கணமே நீங்க ஒரு வெற்றிகரமான மனிதர்தான்.
அதோட முடிவு என்னவா இருந்தாலும் பரவாயில்லையா? ஆனா இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. நாம விரும்புற செஞ்சா மட்டும் வெற்றி கிடைச்சிடுமா? சில சமயம் நமக்கு பிடிக்காத விஷயங்களையும் செஞ்சுதான் ஆகணும். குடும்பத்துக்காக, பணத்துக்காக.
நல்ல கேள்வி.
இதை எப்படி பேலன்ஸ் பண்றது?
நீங்கள் விரும்பும் ஒன்றை செய்வது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அடிப்படை என்பதை ஒருபோதும் மறக்காதீர்கள்னு அவர் சொல்றாரு. இது எல்லாருக்கும் சாத்தியமா?
இங்குதான் சேவைங்கிற ஒரு முக்கியமான கருத்தை அவர் கொண்டு வராரு.
ம்.
நீங்க விரும்புறத செய்யறதுனா உங்களுக்கு பிடிச்ச வேலையை மட்டும்தான் செய்யணும்னு அர்த்தம் இல்ல.
ஓ.
நீங்க செய்யற வேலையில ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறது. அந்த அர்த்தம் பெரும்பாலும் மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுல தான் கிடைக்கும்னு அவர் நம்புறாரு.
உதாரணத்துக்கு?
ஒரு டாக்டர் நோயாளிகளை குணப்படுத்துறதுல தன்னோட நோக்கத்தை பார்க்கறாரு. ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல ஒரு நோக்கத்தை பார்க்கறாரு.
ம் சரி. ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர் தான் உருவாக்கின ஒரு ஆப் மூலமா பல பேரோட வாழ்க்கையை எளிதாக்குறதுல நோக்கத்தை பார்க்க முடியும். அவர் சொல்லாரு, உங்கள் நோக்கம் மற்றவர்களுக்கு சேவை செய்வதிலும் உங்களை விட மிகப்பெரிய ஒன்றுடன் இணைந்திருப்பதிலும் மட்டுமே காணப்படும்.
இப்படி ஒரு நோக்கத்தோட வேலை செய்யும்போது பிடிக்காத வேலை கூட பிடிச்ச வேலையா மாறிடும்.
ஆமா. அப்போ தோல்விங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்.
ஆமா, தோல்விங்கிறதே இல்லைன்னு சொல்றது கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. ஒரு பரீட்சையில ஃபெயில் ஆனா அது தோல்விதானே?
நாம அப்படிதான் நினைக்கிறோம்.
ஒரு பிசினஸ் சரியா போகலைன்னா அது தோல்விதானே?
ஆனா ஆசிரியர் அதை வேற மாதிரி பாக்குறாரு. நீங்கள் முயற்சிக்கும் எதிலும் நீங்கள் ஒருபோதும் தோல்வியடைய முடியாது. உங்களால சில முடிவுகளை மட்டுமே உருவாக்க முடியும்.
இந்த வரியை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நாம தோல்வின்னு முத்திர குத்துறது உண்மையில ஒரு முடிவு அல்லது ஒரு ஃபீட்பேக் தான்.
ஃபீட்பேக். ஆமா.
பரீட்சையில ஃபெயில் ஆகுறது ஒரு முடிவு. அது என்ன ஃபீட்பேக் கொடுக்குது? நீங்க சரியா படிக்கல, இல்ல படிச்ச விதம் சரியில்ல, இல்ல கேள்வி கேட்ட விதம் உங்களுக்கு புரியலன்னு ஏதோ ஒரு தகவலை கொடுக்குது.
ஓகே, அந்த ஃபீட்பேக்கை வச்சு நாம அடுத்த முறை வேற மாதிரி முயற்சி செய்யலாம்.
அதேதான். அது ஒரு முட்டுச்சந்து கிடையாது, ஒரு வழிகாட்டி பலகை மாதிரி. இந்த அணுகுமுறையோட பார்த்தா ஒவ்வொரு முயற்சியும் ஒரு பாடம் கத்து கொடுக்குது.
பயம் இல்லாம புதுசு புதுசா முயற்சி பண்ண தைரியம் வரும்.
நிச்சயமா.
ஒரு குறிப்பிட்ட ரிசல்ட் மேல பற்றுதல் இல்லாம நம்மளோட முயற்சியில மட்டும் கவனம் செலுத்துறது. இது நம்மள அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதுதான் விட்டுவிடுதலின் சக்தி.
ஆமா, the power of letting go.
வாழ்க்கையில நம்ம படுற முக்கவாசி கஷ்டத்துக்கு காரணம் பற்றுதல் தான் சொல்றாரு. இப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துன்பப்படுகிறீர்கள் என்றால் இந்த நிலைமை விஷயங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒருவித பற்றுதலுடன் பிணக்கப்பட்டுள்ளது.
இது உண்மை.
இன்னைக்கு சோஷியல் மீடியாவுல இது ரொம்ப தெளிவா தெரியுது. ஒரு போஸ்டுக்கு இத்தனை லைக்ஸ் வரணும்னு எதிர்பார்க்கறோம். அது வரலேனா வர்ற அந்த ஏமாற்றம், அது கூட ஒரு வகை பற்றுதல் தானே.
மிகச்சரியான உதாரணம். இது பொருட்களுக்கு, மனிதர்களுக்கு, கருத்துக்களுக்குன்னு எல்லாத்துக்கும் பொருந்தும்.
ம்.
இந்த பற்றுதலை விடுவிக்கிறதுல மிக உயர்ந்த நிலைதான் மன்னிப்பு.
மன்னிப்பு.
மன்னிப்பு என்பது உங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய மிக சக்தி வாய்ந்த விஷயம்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஒரு நிமிஷம், இங்க எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். மன்னிப்புங்கிறது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா ஒருத்தர் நமக்கு செஞ்ச துரோகத்தை மன்னிக்கிறது நம்மள நாமே ஏமாத்திக்கிற மாதிரி இல்லையா?
ம் அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்கள பொறுப்பாக்க வேண்டாமா? அது எப்படி நமக்கு நல்லது செய்யும்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேர் இப்படிதான் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இங்க மன்னிப்புன்னா அவங்க செஞ்சது சரின்னு ஒப்புக்கிறதோ இல்ல அவங்கள மறுபடியும் நம்ம வாழ்க்கையில சேர்த்துக்கிறதோ கிடையாது.
அப்போ
மன்னிப்புங்கிறது அவங்களுக்காக நாம செய்யற விஷயம் இல்ல, நமக்காக நாம செய்யற விஷயம். ஒருத்தர் மேல கோவத்தையும் வெறுப்பையும் மனசுல வச்சுக்கிட்டே இருந்தா அது ஒரு சும மாதிரி.
ஆனா அது ஒரு பாரம் மாதிரி தான்.
அந்த சுமைய நாம தான் சுமந்துட்டு இருக்கோம், அவங்க இல்ல. மன்னிப்புங்கிறது அந்த சுமையை இறக்கி வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில நாம முன்னேறி போறது.
ஓகே.
இது நம்ம அகங்காரத்தோட நேரடியா தொடர்புடையது. ஒரு சண்டையில நம்ம என்ன யோசிக்கணும்னா, நான் சரியா இருக்க வேண்டுமா அல்லது மகிழ்ச்சியா இருக்க வேண்டுமா?
வாவ்.
இந்த ஒரு கேள்வியை கேட்டா போதும், பாதி பிரச்சனைகள் தீர்ந்துரும்.
சரியா இருக்கணுமா இல்ல சந்தோஷமா இருக்கணுமா? இது வாழ்க்கையே மாத்தக்கூடிய கேள்வி. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் சின்ன கார் பார்க்கிங் பிரச்சனையில நான் தான் சரின்னு சண்டை போட்டு அரை மணி நேரத்தை வீணடிச்சாரு.
ம்.
கடைசியில ரெண்டு பேருமே போக வேண்டிய இடத்துக்கு லேட்டு தான்.
அங்க அவர் ஜெயிக்க நினைச்சது அந்த வாக்குவாதத்தை.
ஆனா தோத்து போனது அவரோட நிம்மதி. இதுதான் அந்த கேள்விக்கான அர்த்தம்னு நினைக்கிறேன்.
அருமையான உதாரணம். இது அகங்காரத்துக்கு மட்டும் இல்ல, பொருட்களுக்கும் பொருந்தும். உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும் என்று நினைக்கும் எதுவும் உங்களை சொந்தமாக்கிக் கொள்ளும்.
ஒரு பொருள் நம்மள அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடும்.
ஆமா. ஆனா இதுல ஒரு வேடிக்கையான முரண்பாடு இருக்கு.
நீங்கள் அதை விடுவிக்கும்போது அதிலிருந்து நீங்கள் அதிகமாக பெறத் தொடங்குவீர்கள்.
பற்றின்மை தான் உண்மையான செழிப்பை கொண்டு வரும்னு நினைக்கிறதா?
அதேதான்.
கடைசி பகுதி இதையெல்லாம் விட பெரிய ஒரு விஷயத்தோட நம்மளை இணைக்கிறது பத்தி பேசுதுன்னு நினைக்கிறேன். பிரபஞ்சத்தோட இணையறது.
ஆமா, இது எல்லா தத்துவங்களோட உச்சம். ஒரு உயர் சக்தியோட இல்ல இந்த பிரபஞ்சத்தோட ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிறது.
அதுக்கு முதல் படி என்ன?
ரொம்ப சிம்பிள். நன்றி உணர்வு. நீங்கள் நன்றியுணர்வு நிலையில் இருக்கும்போது இந்த அற்புதமான பிரபஞ்சம் தாராளமாக வழங்குகிறது என்பது ஆசிரியரின் நம்பிக்கை.
ம் கிராட்டிடியூட்.
இதுக்காக ஒரு எளிய பயிற்சியும் அவர் சொல்றாரு. தினமும் காலையில எழுந்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்ககிட்ட இல்லாதத நினைச்சு கவலைப்படாம உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களுக்காக மனசார நன்றி சொல்றது.
நம்ம சுவாசிக்கிற காத்துல இருந்து
நம்ம கூட இருக்கிற மனுஷங்க வரைக்கும் எதுக்கு வேணாலும். இந்த சின்ன பயிற்சி நம்ம நாள் முழுசையும் பாக்குற கண்ணோட்டத்தையே மாத்திடும்.
மாதிரி இருக்கு. அவர் ஆன்மா, உள் அமைதியான இடம்னெல்லாம் சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
அது வந்து மதம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல. நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒரு உள்ளுணர்வு இருக்கும், ஒரு இன்ட்யூஷன்.
ம் கட் ஃபீலிங் மாதிரி.
அதேதான். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இப்படி பண்ணுன்னு உள்ள இருந்து ஒரு குரல் கேக்கும். பெரும்பாலும் நாம் அதை கேட்க மாட்டோம், நம்ம புத்திய வச்சு யோசிப்போம்.
சரிதான்.
அந்த உள்குரல் தான் நம்ம ஆன்மா, அந்த உள் அமைதியான இடம்னு அவர் சொல்றாரு.
உங்கள் ஆன்மா, அந்த உள் அமைதியான இடம், ஆலோசனை கேட்க உங்களுடையது. அது எப்போதும் உங்களை சரியான திசையில் வழிநடத்தும்.
அப்போ நாம செய்ய வேண்டியதெல்லாம் கொஞ்சம் அமைதியா இருந்து அந்த குரலுக்கு காது கொடுக்கறது தான்.
ஆமா, அன்பையும் நல்லிணக்கத்தையும் மட்டும் நம்ம செயல்கள்ல வெளிப்படுத்திட்டு மத்தத பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுடணும். அன்பையும் நல்லிணக்கத்தையும் அணுத்துங்க. உங்க உங்க மனதையும் உடலையும் அமைதியான இடத்துல வைங்க. பின்னர் பிரபஞ்சம் தனக்கு தெரிஞ்ச சரியான வழியில செயல்பட அனுமதியுங்க.
ஆமா, இது ரொம்ப ஆழமான நம்பிக்கை.
இது மத்தவங்களோட நம்ம பழகுற விதத்தையும் மாத்துமே. ஒருத்தரை பார்த்த உடனே இவங்க இப்படித்தான், அவங்க அப்படித்தான் எடை போடுறதை விட்டுட்டு வேற மாதிரி பார்க்க தோணுமே.
நிச்சயமா. அதுக்கு அவர் சொல்ற கடைசி அறிவுரை, உங்கள் வாழ்க்கையில வரும் அனைவரையும் ஒரு ஆசிரியராக பார்க்க முயற்சி செய்யுங்கள்.
எல்லாரையுமே வா?
ஆமா, நம்மள காயப்படுத்துறவங்க கூட நமக்கு ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்க தான் வராங்க. பொறுமைய கத்துக் கொடுக்கலாம், மன்னிப்ப கத்துக் கொடுக்கலாம்.
இல்ல ஒரு எல்லையை எப்படி வகுக்கிறதுன்னு கூட கத்துக் கொடுக்கலாம்.
கரெக்ட். எல்லாரையும் ஆசிரியரா பார்க்க ஆரம்பிச்சா நம்ம வாழ்க்கையில வெறுப்புக்கு இடமே இருக்காது.
அருமை. டாக்டர் வேன் டயரோட இந்த ஞான பயணத்திலிருந்து நம்ம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம்.
கண்டிப்பா.
முதல்ல, நம்ம எண்ணங்களுக்கு சக்தி இருக்கு. மகிழ்ச்சி வெளியிருந்து வரதில்ல, நமக்குள்ள இருந்து தான் வருது. நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்களுக்காக கவலைப்படுறதை நிறுத்தணும்.
ஆமா.
ரெண்டாவதா, வெற்றிங்கிறது ஒரு இலக்கு இல்ல, அது ஒரு மனப்பான்மை.
நம்ம விரும்புறத செய்யறதுலயும் மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுலயும் தான் உண்மையான வெற்றி இருக்கு.
மூணாவதா, பற்றுதலை, குறிப்பா நான் தான் சரிங்கிற அகங்காரத்தை விட்டுட்டா துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்.
கடைசியா, நன்றி உணர்வோடையும் நம்ம உள்ளுணர்வை நம்பியும் வாழ ஆரம்பிச்சா ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும்.
நிறைவா இந்த புத்தகத்திலிருந்து ஆசிரியர் ஒரு சக்தி வாய்ந்த உண்மையை நமக்கு ஞாபகப்படுத்துறாரு. அது இதுதான்: இந்த கணம் வரை நீங்கள் எடுத்த அனைத்து தேர்வுகளின் மொத்த விளைவுதான் நீங்கள்.
வாவ், இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
உங்க கடந்த காலம், உங்க சூழ்நிலை எதுவா வேணா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க இங்க இருக்கிறதுக்கு காரணம் நீங்க எடுத்த சின்ன சின்ன முடிவுகள் தான்.
ம்.
இத மனசுல வச்சுக்கிட்டு உங்களுக்கான எங்களுடைய இறுதி கேள்வி இதுதான். இந்த ஒரு உண்மையை உணர்ந்த பிறகு இந்த கணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்க நீங்கள் என்ன ஒரு புதிய சக்தி வாய்ந்த தேர்வை செய்ய போகிறீங்க?
இது நீங்க ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.